அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் உலகத்தின் தேவைகள் அனைத்தையும் நமக்கு நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு வார்த்தையை கொண்ட ஒரு திக்ரை தான் பார்க்க போகிறோம். இந்த திக்ருக்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. அந்த திக்ர் என்ன அப்படின்னா சுபஹானக யா கரீபு. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா சமீபத்தில் இருக்கக்கூடியவனே, நீ தூய்மையானவனாக இருக்கின்றாய். எவ்வளவு சிறந்த வார்த்தைகள் பாருங்க. இந்த வார்த்தையை கொண்டு நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்கும்போது நம்முடைய அனைத்து தேவைகளையுமே அல்லாஹ் பூர்த்தி செய்து தர்றான். இதை பற்றி ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. இது சஹாபாக்கள் காலத்தில் ஓதிய ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு திக்ர் அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த திக்ரு எந்த தேவைக்கெல்லாம் நம்ம ஓதலாம் அப்படின்னா, ஒரு ஏழை, ஒரு வறுமையில் இருக்கக்கூடியவங்க ஓதுனாங்க அப்படின்னா அல்லாஹ் அவங்கள பணக்காரனாக மாற்றித் தர்றான். ஒரு பிரச்சனையில் இருக்கக்கூடியவங்க, ஒரு மன அழுத்தத்தில் இருக்கக்கூடியவங்க, எப்போதுமே டென்ஷனாகவே இருக்கக்கூடியவங்க ஓதுனாங்க அப்படின்னா அல்லாஹ் தாலா அவங்களுடைய உள்ளத்துக்கு நிம்மதியை கொடுத்துட்றானாம், ஒரு அமைதியை ஏற்படுத்துகிறானாம். இன்னும் ஒரு வேலை தேடிட்டு இருக்கவங்க, ஒரு வியாபாரம் தேடிட்டு இருக்கக்கூடியவங்க எல்லோரும் இதை ஓதுனாங்க அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் தாலா அவங்களுக்கு விரும்பக்கூடிய, அவங்க ஆசைப்படக்கூடிய அந்த தொழிலையும் அந்த வியாபாரத்திலையும் அந்த வேலையிலையும் அவங்களுக்கு அல்லாஹ் தாலா ஏற்படுத்தி தர்றான். இன்னும் அதில் வெற்றியையும் கொடுக்குறான். இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்காதவங்க இதை ஓதுனாங்க அப்படின்னா அல்லாஹ் தாலா அவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்குறான். இன்னும் அன்பை எதிர்பார்த்து நம்ம ஓதணும் அப்படின்னா, அதாவது கணவன் மனைவிக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு அன்பு, இன்னும் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு அன்பு, இன்னும் மற்ற உறவுகள் அவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய அன்பை நம்ம எதிர்பார்த்து நம்ம ஓதணும் அப்படின்னா, அதாவது நம்ம விரும்பக்கூடிய ஒரு மனிதருடைய அன்பை நம்ம எதிர்பார்த்து ஓதனா கூட அவங்களுடைய அன்பை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். ஏன் அப்படின்னா இந்த ஒரு வார்த்தையை கொண்டு நம்ம திக்ரு செய்யும்போது அல்லாஹ் நமக்கு எல்லா விஷயங்கள்லையுமே எல்லா சூழ்நிலைகள்லையுமே நமக்கு உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். அதுதான் இந்த ஒரு திக்ருக்கு சிறப்பு. இன்னும் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் அல்லாஹ்வினுடைய உதவியை நீங்கள் எதிர்பார்த்தவங்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா, அல்லது ஒரு அவசர தேவையில் இருக்கீங்க, ஒரு அவசியமான தேவை உங்களுக்கு இருக்குது, அது கபூல் ஆகணும் அப்படின்னா கூட நீங்கள் இந்த திக்கரை நீங்கள் ஓதிக்கிட்டே இருக்கலாம். இன்னும் நீங்கள் எந்த விஷயத்துக்காக நீங்கள் ஓதினாலும் சரி, அது உங்களுக்கு கபூல் ஆகும். அல்லாஹ்விடமிருந்து அனைத்து விதமான உதவிகளும் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிகுந்த திக்ரு. இன்னும் இந்த திக்ரை நீங்கள் ஓத ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு டென்ஷன் எப்போதுமே வராது. இன்னும் மன அழுத்தத்தில் நீங்கள் டேப்லெட் எடுத்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னா கூட இந்த ஒரு வார்த்தையை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. எந்த விதமான மருந்துகளும் உங்களுக்கு தேவைப்படாது. ஏன்னா இதனுடைய பொருள் அவ்வளோ ஒரு சிறந்த பொருள்.
சமீபத்தில் இருக்கக்கூடியவனே நீ தூய்மையானவன் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம அல்லாஹ்வை எந்த தன்மை கொண்டு எந்த நம்பிக்கையின் மீது நம்ம அவனை அழைக்கிறோமோ அந்த நம்பிக்கைக்குரிய அந்த தன்மைக்குரிய பலன்களை நிச்சயம் அந்த ரப்பு நமக்கு கொடுத்துருவான். என்னுடைய ரப்பு என் கூட தான் இருக்கான், என் பக்கத்திலே நெருக்கமாக தான் இருக்கான். என்னுடைய எந்த தேவை கேட்டாலும் அவன் எனக்கு கபூல் செஞ்சு தருவான், எனக்கு உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பான். எனக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி அல்லாஹ் அதை உடனே லேசாக்கிடுவான் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்ம அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக அந்த ரப்பு நமக்கு அனைத்து விதமான உதவிகளையும் நமக்கு செய்வான். நம்முடைய ஒட்டுமொத்த துவாக்களையும் நமக்கு கபூல் செஞ்சிருவான். எனவே தேவை இருக்கக்கூடியவங்க, ஏதாவது ஒரு விஷயத்தில் அவசிய தேவையில் இருக்கக்கூடியவங்க இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை நீங்கள் ஓத ஆரம்பிங்க. இதை நீங்கள் எந்த முறையில் ஓதணும் அப்படின்னா நீங்கள் இதுக்கு கணக்கு எதுவுமே கிடையாது. நீங்கள் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் கணக்கின்றி நீங்கள் ஓதலாம். ஒரு 10 முறை ஓதுங்க, ஒரு 3 முறை ஓதுங்க. ஒரு முறையாவது நீங்கள் இதனுடைய அர்த்தத்தை புரிஞ்சு நீங்கள் ஓதுனா கூட அல்லாஹ் நிச்சயம் உங்களுக்கு பதில் தருவார். ஏன்னா அல்லாஹுவை புகழக்கூடிய அந்த சொற்களை கொண்டு நம்ம ஒரு முறை அழைச்சாலும் சரி அல்லாஹ் அவ்வளவு மகிழ்ச்சி அடைந்து நமக்கு பதில் தருவானாம். அதற்காக காத்துட்ருக்கிறானாம். இயலாமையில் இருக்கக்கூடிய என்னுடைய அடியான் என்னை அழைச்சிட்டான், நான் பதில் தரணும் அப்படின்னு ஆர்வத்தோடு நமக்கு பதில் தருவானாம். நம்முடைய எல்லா காரியங்கள்லையுமே அல்லாஹ் நமக்கு உதவி செய்வானாம். நம்ம எவ்வளோ பெரிய பாவங்கள் பண்ணியிருந்தாலும் சரி அதை அனைத்தையுமே அல்லாஹ் மன்னிச்சு மறந்து நமக்கு உதவி செய்ய காத்துட்ருக்கானாம். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்ம எந்த சொற்களை கொண்டு அழைச்சாலும் சரி அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கையோடு அந்த வார்த்தையை சொன்னால் கண்டிப்பாக அந்த ரப்பு நமக்கு பதில் தருவான். எனவே இந்த ஒரு திக்கரை மட்டும் நீங்கள் நம்பிக்கையோடு ஓதுங்க. என்னுடைய ரப்பு எனக்கு மிக நெருக்கமாக இருக்கான், எனக்கு பதில் தர தயாராக இருக்கான், அவன் எப்படிப்பட்டவன், ரொம்ப தூய்மையானவன் அப்படின்னு நம்ம அல்லாஹ்வை புகழ்கிறோம். நிச்சயமாக அந்த ரப்பு நம்முடைய அனைத்து துவாக்களுக்குமே பதில் தருவான். இன்னும் இந்த திக்கரை நீங்கள் எந்த அளவு அதிகப்படுத்துகிறீங்களோ அந்த அளவு உங்களுக்கு நன்மை இருக்குது. ஏன்னா சுபஹான் அல்லாஹ் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் அல்லாஹ் நமக்கு 100 நன்மைகளை கொடுக்குறான், 100 பாவத்தை மன்னிக்கிறான். இன்னும் நமக்காக சொர்க்கத்தில் ஒரு மரம் நடப்படுது. இன்னும் நாம் நினைத்து பார்க்காத அளவுக்கு அல்லாஹ் நமக்கு நன்மைகளை கொடுக்குறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த வார்த்தையை நீங்கள் எந்த இடத்துலுமே நீங்கள் ஓதிக்கிட்டே இருங்க. நீங்கள் உங்களுடைய வேலையை கவனிச்சுக்கிட்டே கூட இதை நாவால் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தாலே உங்களுடைய ஒட்டுமொத்த தேவைகளையுமே அல்லாஹ் தஆலா கபூல் செய்வான். ஏன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, எங்களால் வேலை செஞ்சுக்கிட்டே ஓத முடியல, ஒரு இடத்துல அமர்ந்து ஒழுவோட ஓதணும், அந்த மாதிரியான அமல்கள் எங்களால் செய்ய முடியல அப்படின்னு கேட்குறீங்க. இது ஒழு இல்லாமல் கூட நீங்கள் ஓதலாம். பீரியட்ஸ் டயத்தில் கூட நீங்கள் ஓதலாம். நீங்கள் கடைகளில், வியாபாரத்தில், வேலையில் இருக்கும்போது கூட நீங்கள் ஓதலாம். இன்னும் வீட்டு வேலைகள் நம்ம செய்யும்போது கூட நீங்கள் இதை ஓதிக்கலாம். அந்த அளவுக்கு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த அளவிற்கு உங்களுக்கு தேவைகள் அனைத்தையுமே அல்லாஹ் தஆலா பூர்த்தி செய்வான். இது அப்படிப்பட்ட சக்தி மிகுந்த ஒரு திக்ரு. இதற்கு ஏராளமான வரலாறுகளும் சொல்லப்படுது.
எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான திக்ரை ஓதி இதனுடைய சிறப்புகளையும் நன்மைகளையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்குமே நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.